எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Good Deal Marketing. Mayiladuthurai மாவட்டம், சீனிவாசபுரம், திருவாரூர் மெயின் ரோடு, பட்டமங்கலம் கிராமம், மேகனா ஸ்கூல் அருகில் புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. டபுள் பெட்ரூமு, கிச்சன், ஹால் எல்லாம் புதியது. மிக மேகனா ஸ்கூல் மிக அருகில் இருக்குது. திருவாரூர் ரோடு பக்கத்தில் தான் சீனிவாசபுரம். தேவைப்படுபவர்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்கள் அறிய 9092958488 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.